அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈஓ கொஸ்டினில் இருபது இருபத்தி இரண்டில் நடந்த ஈஓ கொஸ்டினிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். வல்லைப்பாட்டு என்பது என்ன? வல்லைப்பாட்டு என்று அழைக்கப்படுவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலக்கை பாட்டு தான் வல்லைப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்தை நின தருட்புகழை இயம்பியடல் வேண்டும். இயைபு சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுதல் வேண்டும், எந்தை நின் தருட்புகழை இயம்பிடல் வேண்டும். இயைபுனா கடைசி எழுத்து, அதாவது வேண்டும் வேண்டும் என்பது இதில் எதுகை மோனை இயைபு நம்ம பார்த்துருப்போம். இது வந்து இயைபு சொற்களாகும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும் புனிதமானதாகும். இதில் பார்த்தீங்கன்னா இத்து வந்திருக்கு. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு இப்பு வரல. அதே மாதிரி இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் இதில் இப்பு வரல. அப்போ சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இதில் சந்திப்பிழைனாவே தெரியும், இக்கு இச்சு இப்பு என்னென்ன வரல அப்படிங்கிறது தான். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் நம்ம இதில் செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை இதெல்லாம் பார்த்துருப்போம். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் பத்து என்பது சரி. பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. இது ஆப்ஷனில் அப்படியே பாருங்க. குயில் பாட்டில் பாடும் வரிகள் பார்த்தீங்கன்னா பாட்டினை போல் ஆச்சரிய ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்பதுதான் குயில் பாட்டில் இடம்பெற்றுள்ள வரிகளாகும். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்ற நூல் மனோன்மணியம் சுந்தரனார் மனோன்மணியம் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்று தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம் எது?
ஊரொடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம் ஆப்ஷன்ல உலா என்பது சரியான விடை. குறம் என கூறப்படும் சிற்றிலக்கிய வகை என்ன? குறம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன்ல குறவஞ்சி என்பது சரியான விடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை புலி புலி லா லா. புலினா விலங்கு, புலி பழம் என்பதை குறிக்கும். சரியான தமிழ் சொல் தெரிவு செய்க. போக் ஆர்ட்ஸ். இதில் ஆர்ட்னா நாட்டுப்புற கலைன்னு வந்திருக்கும். போக் ஆர்ட்ஸ்னா நாட்டுப்புற கலைகள் என்பது சரியான விடை. ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? இவர் பார்த்தீங்கன்னா பிஜு ரேவதி அப்படிங்கிற புனைப்பெயரில் கவி படைப்புகளை படைத்தவர் வந்து நாம் பிச்சமூர்த்தி ஆவார். அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது எது? அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம் ஆகும். பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Art is long but life is short. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் புக் பேக்கில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஆங்கில பழமொழிகள் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் art is long but life is short என்பது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்பது சரியான விடை. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை எடையுள்ள எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன? இது திருக்குறள் சார்ந்த ஒரு கேள்வி. புக்கில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று என்பது சரியான விடை. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர், இது நம்மளை எப்பவும் மறக்க மாட்டோம், பாரதியார் ஆவார். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? இளங்கோவடிகள் தான் திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக சிலப்பதிகாரத்தில் படைத்துள்ளார். முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என இவ்வரி இவ்வரிகள் குறிக்கும் நிலம் எது? முதிரை, சாமை, வரகு, மொய்மணி, குதிரை, குதிரைவாளி, களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம் முல்லை நிலமாகும். திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்கள் எவ்வளவு? சுக்கு, மிளகு, திப்பிலி இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. நூறு வெண்பாக்கள் உள்ளன. கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் யார்? கலிங்கத்து பரணி இயற்றியவர் செயங்கொண்டார். பாட்டுடை தலைவன் முதற் குலோத்துங்க சோழனாவார். தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரும் நம்ம சிலபஸ்ல இருக்காரு. சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை தேர்க.
மழையில் மண்டூகம் மாய்ந்தது. இதெல்லாம் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. சரியான ஒன்று மண்டூகம் மழையில் மாய்ந்தது என்பது சரியான விடை. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர் என்ன வரும்? படித்தவர் என்பது வினையாளனையும் பெயராகும். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம், இது நம்ம சொல்லியிருக்கோம், ஊ ஈ கொண்டு முடியும். இதுல வந்து என்பது வினையெச்சம், வந்த என்பது பெயரெச்சத்தை குறிக்கும். அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. அமர்ந்தான், இதுல என்ன சொல்லின் அடிப்பகுதி கட்டளையா வரும். அமர் என்பது சரியான வேர்ச்சொல். இதுல பொறுத்துக. செய்யுளிசை அளபடை என்ன வரும்? இன்னிசை அளபடை. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. செய்யுளிசை அளபடை ஆ கொண்டு முடியும், நல்லா படா ஆ பறை. இன்னிசை அளபடை ஊ கெடுப்பதும். சொல்லுசை அளபடை ஈன்னு பார்த்துருப்போம். வரணசையி. ஒற்றளபடை இங்கு இங்கு வந்திருக்கு எங்கிறைவன். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. மூடுபனி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? இது முக்காலத்துக்கும் பொருந்து வரும். வினைத்தொகை என்பது சரியான விடை. முகத்தை குறிப்பது டேஸ் பெயராகும். அதாவது முகத்தை குறிப்பது என்ன பெயர்? முகம். இது வந்து சினை பெயரை குறிக்கும். தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் யார்? ஜியு போப் அவர்கள்தான் தம்மை தமிழ் மாணவன் என்று அறிவித்து கொண்டவர். சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களுள் ஒன்று சேரநாடு, கேரளம். தந்தம் என்பது சரியான விடை. அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தான் அடையாறில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்டது. தீப்பிழி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல் எந்த நூல்? தீப்பிழி எந்திரம் பந்தல் வருந்த. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து என்பது சரியான விடை. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் வந்து திருக்குறளை மொழிபெயர்த்தார். இது ரெண்டும் கேள்விகளும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் யார்? அதாவது பிரமிள் தருமு சிவராமு. இவர்தான் தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவராவார். நான் சொன்ன மாதிரி பாருங்க, பிசு, பிஜு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா பிச்சமூர்த்தி அவர்கள்.
காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகள் பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவன் என்று கூறியவர் யார்? காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். இவரும் நம்ம சிலபஸ்ல இருக்காரு. கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்று. கரிசலாங்கண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை என்று குறிப்பிடுவது தவறு. தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார்? இவர் வந்து சி லக்குவனார். அவர்தான் தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரையை எழுதியவராவார். வசன நடை கைவை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர் என்பது சரியான விடை. எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? நாடகக்கலைனாவே போலச் செய்தல் என்ற பண்பின் அடிப்படையில். இரண்டு வாக்கியங்களுக்கிடையே வரும் சரியான இணைப்புச் சொல்லை அறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். இங்கே இணைப்புச் சொல் வரும். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இதுல இணைப்புச் சொல் பார்த்தீங்கன்னா ஏனெனில் தான். அறிவை விடவும் மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. விடைக்கேற்ற வினா. அன்னம் கூடை முடைந்தால். இதுல முடைந்தாளா என்பது சரியா, பறவையா? அன்னம் என்ன செய்தால் என்பதுதான் சரியான வினா. துவ்வா இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? துவ்வா அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் பறித்தல் என்பது சரியான விடை. பொருத்தமற்ற இணை தேர்க. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாறு தெளிவாகும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி பொருந்தாத எதுகை மோனை இயைபு எது என கண்டறிந்து எழுதுக. பொருந்தாதது எதுன்னு பாருங்க ஆப்ஷன்ல. இங்கே இருப்பது சீர்மோனை, இதற்குள் இதனால், இது வந்து அடி எதுகையா வருது. பாவம் லாபம் இயைபு, இருப்பது இதனால் இணைமோனை என்பது தவறான ஒன்றாகும். கீழ் வருமனவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? செயப்பாட்டு வினை அப்படின்னா பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது என்பது சரியான விடை. கீழ் கண்டவற்றுள் கட்டளை தொடர்கள் எவை? அகராதியில் காண்க, படம் தரும் செய் தரும் செய்தியை பக்தியாக, பத்தியாக தருக, காட்சியை கண்டு கவினுற எழுதுக, புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்றும் பார்த்தீங்கன்னா கட்டளை தொடர்களாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்கல். ஒருவர் புலவர்களுள் மருதன் இளநாகனார் சங்ககாலம். இதில் மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர் என்பது சரியான தொடராகும். தாளாற்றி தந்த பொருளொன்று என்று வள்ளுவர் உரைப்பது என்ன? தாளாற்றி தந்த பொருளென்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் என்பது சரியான விடை. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல். இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, திருக்குறள் ஆகும். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ் சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் தனிநாயகம் அடிகள் என்பது சரி. கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த கொஸ்டின்ஸ் என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.